அம்மணி நயன்தாரா செய்த சம்பவம். நடிகர் முதல் இயக்குனர் வரை அல்வா கொடுத்த லேடி சூப்பர் ஸ்டார். tamil cinema வில் லேடி சூப்பர் ஸ்டாராக வலம் வருபவர் நடிகை நயன்தாரா. மலையாள படத்தில் நடிகையாக நடிக்க ஆசைப்பட்டவர் நயன்தாரா. தமிழில் ஐயா படத்தின் மூலம் அறிமுகமாகி நடிகைகளில் தனக்கென்று ஒரு ராஜ்யத்தை கட்டியுள்ளார் நடிகை நயன்தாரா. நடிகர்கள் நடிகைகள் வளர்ச்சியடைந்தாலே அவர்களது ஆட்டிடியூட் மாற்றம் ஏற்படுவது உண்மை என்பது போல நயன்தாரா செய்த சேட்டையை தற்போது அம்பலமாகியுள்ளது. மலையாளத்தில் பிறந்த நடிகை நயன்தாரா தமிழில் சரத்குமாருடன் ஐயா படத்தில் நடித்திருந்தார். அதன் பிற்பாடு பட வாய்ப்புகள் வந்து முன்னணி நடிகையாக சினிமாவில் உள்ளார். இயக்குனர் விக்னேஷ் சிவனை திருமணம் செய்து கொண்ட நயன்தாரா சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக இருந்தார். தமிழ் மொழியை கடந்து ஹிந்தியில் ஜவான் படத்தில் ஷாருக்கானுடன் நடித்திருந்தார். அந்த படமும் மிகப்பெரிய வசூலை குவித்தது. இந்த நிலையில் அவர் மீது தற்போது விமர்சனம் வந்த வண்ணம் உள்ளன. ஆரம்பத்தில் அன்னபூரணி படத்தில் எழுந்த சர்ச்சை தற்போது வரை நீடித்து வருகிறது. ஹீரோக்களுடன் இணைந்து நடித்ததை விட தனி நாயகியாக நயன்தாரா நடித்த படத்தின் பட்டியல் அதிகம். ஒரு காலத்தில் அந்த படங்கள் ஹிட் கொடுத்தாலும் இப்போது தனித்து நடித்தால் அவர்கள் மீது விமர்சனம் வரதான் செய்கிறது. நடிகை அனுஷ்கா நடிப்பில் வந்த படம் அருந்ததி. அந்த படம் பட்டி தொட்டி எங்கும் ஹிட் அடித்ததால் நடிகைகளும் ஹீரோ அல்லாத படங்களை தேர்வு செய்து வந்தனர். ஒரு கட்டத்தில் ஜோதிகாவுக்கு அது கை கொடுக்காமல் போனது. அந்த வரிசையில் தற்போது நயன்தாராவும் இணைந்து விட்டார். சமீபத்தில் வெளியான படங்கள் எதுவும் கை கொடுக்காமல் போனதால் அவரது சூப்பர் ஸ்டார் பட்டத்தையே ரசிகர்கள் கலாய்க்கும் நிலைக்கு வந்துவிட்டனர். நயன்தாரா திருமணம் செய்து கொண்டதும் பெண்களுக்கான தொழிலில் ஆர்வம் காட்டி வந்தார். அதாவது பெண்களுக்கான மேக்கப் பொருள் ஆகியவை சிறு தொழிலாக செய்து வந்தார். இதனால் படம் சாறுகளை கொண்டு வருவதற்காக சினிமா வட்டாரங்கள் கூறுகின்றனர். முன்பாக நயன்தாரா உச்சத்தில் இருக்கும்போது சில இயக்குநர்களிடம் காட்டிய ஓவர் ஆட்டிடியூட் தான் தற்போது பேசு பொருளாகி இருக்கிறது. அது என்னவென்றால், லெஜண்ட் படத்தில் முதன் முதலில் ஹீரோயினாக நடிக்க நயன்தாராவை தான் படக்குழு அணுகியிருக்கிறது. அப்போது அவர் வாங்கிய இரண்டு கோடி சம்பளத்தை ஐந்து மடங்கு அதிகமாக தருவதாகவும் கூறப்பட்டதாம். ஆனால் தனக்கு நூறு கோடி கொடுத்தாலும் அந்த படத்தில் நடிக்க விருப்பமில்லை என நயன்தாரா விலகிவிட்டார். இதில் கடுப்பான லெஜண்ட் சரவணா நயனின் ஆடம்பர அபார்ட்மெண்ட்டுக்கு முன்னர் இருந்த பிளாட்டை சொந்தமாக வாங்கினாராம். தன்னுடைய ஆடம்பர காரை நயன்தாரா பார்க்கிங்கில் நிறுத்தி வெறுப்பேத்தியதாகவும் கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் ஐயா படத்தில் இயக்குனர் ஹரிதான் நயன்தாராவை அறிமுகப்படுத்தியுள்ளார். அவரிடமும் நயன்தாரா தனது வேலையை காட்டியுள்ளார். அதாவது விஷால் நடிப்பில் வெளியான தாமிரபரணி படத்தில் நடிக்க ஹரி நயன்தாராவிடம் அணுகியுள்ளார். அப்போது நயன்தாரா நடிக்க ஒப்புக்கொள்ளவில்லையாம். அதன் பிறகுதான் பானுவை தேர்வு செய்து படத்தை தொடங்கினாராம். வளர்த்து விட்டவர் மீது நயன்தாரா கொடுக்கும் பாசம் இதுதானா என நெட்டிசன்கள் அவரை வசைபாடி வருகின்றனர். நடிகைகள் வளர்ந்துவிட்டால் இதுபோல நடவடிக்கைகள் அதிகமாகத்தான் இருக்கும் என பேசி வருவது குறிப்பிடத்தக்கது.